சித்திரகுப்தன் கோயில் பார்த்துருக்கீங்களா?
பாரு,
இப்போ நம்ம சித்திரகுப்தன் கோயிலை தான் பார்க்க போகிறோம்.
இது வந்து
எங் இங்கே பேசுங்க.
இது வந்து இங்கே மட்டும் இல்லை, இந்த கொடைக்கானலை சுற்றி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கோவில் இருக்குது. இந்த கோவில் சித்திரகுப்தன் கோயில். அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இது பூராமே அடுப்பு.
சித்திரை மாதம் பொங்க வைக்கிறதுக்கு இது எல்லா அடுப்புலையுமே பொங்க வைப்பாங்க. இந்த ஊர் ஊரில் இருக்கிற அத்தனை மக்களும் இங்கே பொங்க வச்சு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே அன்னதானம் கொடுப்பாங்க. வாங்க பார்க்கலாம். அடுப்பெல்லாம் அப்படியே வீடியோ எடுக்கணும். இந்த நெட்டு அப்படியே இந்த நெட்டு இங்கிட்டு பேர் பாக்கு கழட்டி விட்டு
செருப்பட்டு போகலாமா போகக்கூடாதா?
முன்னாடி.